இப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில திமுக அதிமுக போட்டியா இருக்கா, இல்ல ரெண்டாவது இடத்துக்கு பிஜேபி இருக்கா? தமிழ்நாட்டுல அரசியல் களம் இப்ப எப்படி இருக்கு?
தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரை நூற்றாண்டு காலமாக திராவிட இயக்கத்தினுடைய இருதுருவ அரசியல் தான் மக்களினுடைய நன்னம்பிக்கையை எப்போதும் பெற்றிருக்கிறது என்பதுதான் அரசியலின் நிதர்சனமான உண்மை. ஆனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய தவறான முடிவு, கூட்டணிக்கு ஆயிரம் வாய்ப்புகள் இருந்தும் அவற்றையெல்லாம் சரி செய்து கொள்ள முடியாமல் வேலுமணி, தங்கமணி போன்றவர்களை நம்பி நட்டாத்தில் நின்று கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. சந்தர்ப்பவாதம் என்பது எடப்பாடி பழனிசாமி இடத்திலே மண்டி கிடக்கிற காரணத்தால் அதிமுக அவர் கையிலே சிக்கி இருந்தாலும் அதிமுகவுக்கு இருந்த அந்த பலம், அதிமுகவுக்கு இருந்த அந்த அதிகார தோரணை இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவிடத்திலே இல்லை என்பதை துரதிருஷ்டவசமாகத்தான் நான் புரிந்து கொள்ள வேண்டும். நூறு விழுக்காடு வெற்றியை இந்தியா கூட்டணி திமுக தலைமையிலான அணி இந்த தேர்தலில் பெறப்போகிறது. முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு நாற்பது தொகுதியில், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இரண்டாவது இடம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்துவிடக் கூடாது என்று உண்மையிலேயே திராவிட இயக்கத்தை, பெரியாரை, அண்ணாவை உள்வாங்கிக் கொண்டவனாக எனக்கு இருக்கக்கூடிய அச்ச வெளிப்பாட்டை நான் வெளிப்படுத்துகிறேன். ஆனால் கள நிலவரம் என்பது பாரதிய ஜனதா கட்சி சில இடங்களில் முந்தி சென்று விடக்கூடிய வாய்ப்பை வரிந்து கட்டி அதிமுகவுக்கு தலைமை தாங்கி இருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஏற்படுத்தியிருக்கிறார். கரூர்ல விஜயபாஸ்கர் தோத்து போயிட்டார் சார் எம்எல்ஏ எலெக்ஷன்ல. அவர் ஒரு பலமான கேண்டிடேட்டு, அவரையே நீங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு நிறுத்தல. நாடாளுமன்ற தேர்தலில் நிறுத்தி இருக்கலாமே, அவருடைய முகத்தை காட்டி வாக்கு அறுவடை செய்திருக்கலாமே. மதிமுக இருந்து சமீபத்துல போனவர் சார் அந்த கேண்டிடேட்டு, அவரை போய் போட்டிருக்கிறீங்க. மதுரையில எவ்வளவு பேர் இருக்கிறாங்களே, மதுரை களத்தை தயார் செய்து கொண்டிருக்கிறார் ராஜன் செல்லப்பாவினுடைய மகன், ஐடி விங்குக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடியவர் என்று சொன்னார்கள். ஆனால் பல கட்சிகளை பார்த்து விட்டு வந்திருக்கிற டாக்டர் சரவணனுக்கு அந்த வாய்ப்பை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. அப்போ கேண்டிடேட் செலெக்ஷன்லேயே ஒரு மிகப்பெரிய தொய்வை திட்டமிட்டு நீங்க ஏற்படுத்தி இருக்கிறீங்க. உங்களுக்கு ஏதோ ரகசிய அஜெண்டா பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. அவன் ஒன்றிய அமைச்சரை கொண்டு வந்து நிறுத்துறான். இப்போதுதான் ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் அண்ணன் முருகன். இன்னும் அந்த ஈரம் கூட காயல, அதற்குள்ளாக வந்து நீலகிரி தொகுதியிலே போட்டியிடுகிறார். ஆளுநராக இருந்தார் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், அவர் இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறார். அந்த கட்சிக்கு சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்த நயினார் நாகேந்திரன் அவர் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார். பல்வேறு பதவிகளில் இருந்தவர்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த தேர்தல் களத்திலே நிறுத்தி வாக்கறுவடை செய்வதற்கு பாரதிய ஜனதா முயல்கிறது. உண்மையிலேயே உங்கள் நீங்கள் தான் மாற்று, நீங்கள் தான் அடுத்த சக்தி என்பதை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்கள் கட்சியிலே பரிச்சயமான முகங்களை எல்லாம் நீங்கள் களத்தில் இறக்கியிருக்க வேண்டுமா இல்லையா? சிறுபான்மை மக்களினுடைய பிரச்சனை, சிஏஏவினுடைய நீங்கள் போட்ட கையெழுத்து என்பது இப்போது அந்த மக்களிடத்திலே, மத சிறுபான்மையினிடத்திலே ஒரு கொந்தளிப்பு மனநிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சிஏஏ சட்டம் அமல்படுத்தப்பட்டதற்கு பிறகு நீங்கள் ஒரு முஸ்லீம் வேட்பாளருக்காவது வாய்ப்பு கொடுத்திருக்க வேண்டாமா? அன்வர் ராஜாவுக்கு ஏன் ராமநாதபுரத்துல நீங்க வாய்ப்பு தரல? நீங்க அரசியலை ஸ்டடி பண்ணி கள நிலவரத்தை உள்வாங்கி கொண்டு வேட்பாளர் தேர்வை நடத்தவில்லை. மாறாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தங்க தாம்பூலத்தில் வைத்து வாய்ப்பை கொடுக்கிற வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்தார். எடப்பாடி பழனிசாமியினுடைய தகுதியின்மை, edapadi பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவற்ற சூழல் இப்போது பாரதிய ஜனதா கட்சியை ரேஸ்ல முன்னோக்கி நகர்த்துது. ஆனால் உண்மையிலேயே இது நாட்டுக்கு பெரிய ஆபத்து. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு இது உகந்ததல்ல. அதிமுக தான் இரண்டாவது இடத்துக்கு வர வேண்டும் என்று உளப்பூர்வமாக நான் விரும்புகிறேன்.
கடைசி கேள்வி சார், சி வி சண்முகம் அவர்கள் வந்து மோடி அவர்களையும் ஒருமையிலலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு, முனுசாமியும் பேசுறாரு. நேற்று முதல் தடவையா edapadi பழனிசாமி ஆளுநர் நடுநிலையை தவறிவிட்டார், மத்திய அரசும் பெட்ரோல் டீசல் விரைவில் எங்களை வஞ்சிச்சிருதுன்னு மெதுவா ஆரம்பிக்கிறாரு. இஸ்லாமியர்கள் ஓட்டு கிறிஸ்தவர்கள் ஓட்டு வேணும்னா பிஜேபியை திட்டலைன்னா முடியாதுன்னு edapadi பழனிசாமிக்கு தெரியும். ஏன்னா நீங்க இப்ப சொல்றீங்க. ஒருவேளை இனிமேல் இப்ப திட்ட ஆரம்பித்தாருன்னா ரெண்டாவது இடத்துக்கான வாய்ப்பு இருக்கா?
edapadi பழனிசாமி அரசியல் குறித்து அப்புறமா வர்றேன். சி வி சண்முகம் திட்டிருக்காருன்னீங்களே, அவர் எத்தனை மணிக்கு திட்டினாருன்றதை கரெக்டா நீங்க சொல்லிருங்க. அப்பதான் கரெக்டா அவர் திட்டினது குறித்து கருத்து நம்ம சொல்ல முடியும். ஆறு மணிக்கு மேல திட்டி இருந்தாருன்னா அதை கணக்குல கொள்ளக்கூடாது. ஆறு மணிக்கு முன்பாக திட்டியிருந்தால் உண்மையிலேயே அவருக்கு ஒரு துணிச்சலும் தெம்பும் திராணியும் இருப்பதாக நாம் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஒன்று, கே பி முனுசாமி போன்றவர்கள் எல்லாம் அரசியலில் எந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. இப்ப edapadi பழனிசாமியினுடைய கருத்துக்கு வர்றேன். அவர் முதலமைச்சராக இருந்தபோது இங்கே பன்வாரிலால் புரோஹித் என்று ஒரு ஆளுநர் இருந்தார். அந்த பன்வாரிலால் புரோஹித் மாவட்டங்கள் தோறும் ஆய்வு கூட்டங்களை நடத்தினார். பேசுவதற்கு தெம்போ திராணியோ துணிச்சலோ இருந்ததா edapadi பழனிசாமிக்கு? இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் மு க ஸ்டாலின் தான் ஆளுநருக்கு அப்படிப்பட்ட அதிகாரம் இல்லை, மாநில சுயாட்சியை காலில் போட்டு மிதிக்கிறார் ஆளுநர் என்று சொல்லி கண்டன குரலை எழுப்பி ஆளுநரை மீண்டும் ராஜ்பவனில் கொண்டு வந்து அடைக்க செய்தது அவருடைய அறிக்கையும் அவருடைய குரலும் தான். ஒருபடி மேலே சென்று மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ கேட்டாரு, பன்வாரிலால் புரோஹித் உன் பேரு புரோஹித்தா புரோக்கரான்னு கேட்டாரு. இப்படிப்பட்ட எதிர்கட்சி தலைவர்களெல்லாம் மாற்றிய எதிர்வினையை அன்றைக்கு ஆளுங்கட்சிக்கு தலைமை தாங்கிய முதலமைச்சராக இருந்த edapadi பழனிசாமி செய்யல. இப்போ சட்ட விதிகளின்படி திருக்கோவிலூர் தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிக்கப்படல சார். விஜயதாரணி சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணாங்க, கட்சி தாவல் தடை சட்டத்துல தன்னுடைய பதவி பறிக்கப்பட்ட கூடாதுன்னு. உடனடியாக சட்டப்பேரவை செயலகம் அதை தேர்தல் ஆணையத்துக்கு அறிவித்து தேர்தல் ஆணையம் அந்த தொகுதி காலியாக இருப்பதாக அறிவித்தது. பதவி இழந்துட்டதாக சொல்றீங்கல்ல நீங்க, திருக்கோவிலூர் தொகுதி காலியாக இருக்கதாக அறிவிச்சிருக்கா தேர்தல் ஆணையம்? ஒருவேளை தேர்தல் ஆணையம் அறிவிக்கல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யறாங்க? சட்டப்பேரவை செயலகத்தை அணுகலாம்ல. அதிமுகவினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் என்ன செய்யறாங்க? சட்டப்பேரவை செயலகத்தை அணுகலாம்ல. அணுகி அந்த தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிக்க செய்யலாம்ல. ஏற்கனவே ராகுல் காந்திக்கு தண்டனை விதிக்கப்பட்ட அடுத்த ஒரு மணி நேரத்தில் வயநாடு தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டதா இல்லையா? உடனே அந்த தொகுதி காலி என்று சொன்னார்களா இல்லையா? அப்படி அறிவிக்கப்பட்டவர்களுக்கு பொன்முடியினுடைய தொகுதி திருக்கோவிலூர் காலியாக இருப்பதாக அறிவிப்பதில் ஏதாவது சிக்கல் இருக்கிறதா? சட்டத்தின்படி அறிவிக்க முடியாது. தண்டனை நிறுத்தி வைத்தாகிவிட்டது. இப்ப அவருக்கு பதவி பிரமாணம் செய்ய கூப்பிடுறாங்க. ஆளுநர் வர முடியாதுங்கிறாரு.
எதிர்கட்சி தலைவர் தானே. பேரறிஞர் அண்ணா தான் சொல்வார், opposition party is a shadow government என்று சொல்வார். ஒரு நிழல் அரசாங்கத்தை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய தகுதி படைத்த இடத்தில் இருக்கிற எதிர்கட்சி தலைவர் ஒரு சின்ன கண்டனத்தையாவது தெரிவித்தாரா ஆளுநருக்கு எதிரா? இத்தனை மசோதாக்களை ஒருமனதாக தீர்மானமாக நிறைவேற்றி அனுப்பியதே சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்தில் உங்களையும் உள்ளடக்கி உங்கள் கட்சியையும் உள்ளடக்கித்தானே ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கிடப்பில வைத்திருந்தாரே, ஒரு கண்டன குரல் எழுப்பினாரா இந்த எடப்பாடி பழனிசாமி? அவருக்கு துணிச்சல் இருந்ததா அன்றைக்கு? வாய் மூடி கள்ள மௌனம் காத்துக் கொண்டிருந்தார். இப்போது திடீரென தேர்தல் நாடகத்துக்காக அரங்கேற்றங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. இந்த மாநிலத்தினுடைய சிறப்பை இந்த மாநிலத்துக்கு தமிழ்நாடுன்னு அண்ணா பெயர் சூட்டினார் சார். அண்ணாவின் பெயரால் கட்சி நடத்துகிறீர்கள், அண்ணாவை கொடியிலே வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் தமிழ்நாடு என்று அழைப்புதலிலே அச்சடிக்க முடியாது என்று ஆளுநர் சொன்னாரே, முதல் குரலை நீங்கள் எழுப்பியிருக்க வேண்டுமா இல்லையா? அண்ணாவின் பெயரால் கட்சி நடத்துகிற உங்களுக்கு தானே அந்த தகுதி இருக்கிறது. ஆனால் அந்த காலகட்டத்தை எல்லாம் தவற விட்டு விட்டு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு அஞ்சி நடுங்கி கூளை கும்பிடு போட்டதினுடைய விளைவுதானே எதிர்கட்சிகளுடைய குரல் என்பதே எனக்கு எதிராக வராது என்கின்ற மமதையில் ரவி செயல்பட்டார். திமுக திராணியோடு இல்லை என்று சொல்லியிருந்தால், திமுக நெஞ்சுரத்தோடு இந்த பிரச்சனையை எதிர்கொள்ளவில்லை என்று சொல்லியிருந்தால், மாநில சுயாட்சியை, தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை, தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய பண்புகளை எல்லாம் ராஜ்பவனில் உட்கார்ந்து கொண்டு ஆர் என் ரவி காலில் போட்டு மிதித்திருப்பாரே, அதை காத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு நீங்கள் நாடகம் ஆடுகிறீர்களா? மக்களிடத்திலே அம்பலப்பட்டு போயிருக்கிறீர்கள். எடப்பாடி பழனிசாமியால் இப்படி எல்லாம் பேசி மக்களுடைய மனங்களை வெல்ல முடியாது. அது தேர்தல் முடிவில் எதிரொலிக்கும்.
இவ்வளவு நேரம் நிறைய கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.
நன்றி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.